Vellore மாவட்டம், அணைக்கட்டு வட்டம், தேவிச்செட்டி குப்பம் மதுரை ஆண்டிக்கோட்டா கிராமத்தில் வில்லேஜில் வசிக்கிறேன். என் பேர் எம் வெங்கடேசன் ஐயா. இந்த சிவகுமார் டாக்டர் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. ஏன்னா எனக்கு மூட்டு வலி வந்து ஒரு 13 வருஷமாக நான் வந்துட்டு அவதிப்பட்டுன்னு இருந்தேன். நம்ம பக்கத்து கிராமத்தில் இருந்து ஒருத்தர் வந்து இந்த இடத்துல வந்து ஆப்ரேஷன் பண்ணின்னு வந்தார். அவர் போயிட்டு நான் விசாரணை பண்ணேன். விசாரணை பண்ணி அவர் கால் காமிச்சாரு. இந்த மாதிரி பல நேரத்தில் உமாராணி ஹாஸ்பிட்டலு கிருஷ்ணகிரியில் சேலம் பைபாஸ் பக்கத்தில் கிருஷ்ணகிரி ஹாஸ்பிட்டல் வந்துட்டு உமாராணி ஹாஸ்பிட்டல் பண்ணுறாங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நான் அதுக்காக டாக்டர் தேடி நான் வந்தேன், கிருஷ்ணகிரிக்கு வந்தேன். கிருஷ்ணகிரிக்கு வந்தது ஐயா எக்ஸ்ரே எடுக்க சொன்னார். எக்ஸ்ரே எடுத்தோம். எக்ஸ்ரே எடுத்த பிறகு ரொம்ப தேய்மானம் ஆகி போயிட்டுக்குதுங்க ஐயா, இது ஆப்ரேஷன் தான் பண்ணணுன்னாங்க. சரி சரி ஐயா, நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னோம். ஆப்ரேஷன் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. அவருக்கு தான் நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா எழுந்து நடக்க முடியாத அளவுக்கு நான் வலியில் சம்பாதிச்சிட்டேன். இப்போ எனக்கு அந்த வலின்றது முதல்ல 2021ல 8வது மாதம் வந்து முதல் கால் ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்க ஐயா. இப்போ 2022ல 9வது மாதம் 3ஆம் தேதி வந்துட்டு ரெண்டாவது கால் ஆப்ரேஷன் பண்ணிக்கணுங்க ஐயா. இப்போ அந்த பண்ண கால நல்லா இருக்குதுங்க ஐயா. இப்போ பண்ண காலை எனக்கு பண்ணி இன்னைக்கு அஞ்சாவது நாளைக்கு மறுநாள் எழுந்து நடக்க சொல்கிறாங்க. எழுந்து நடந்தோம். இன்னைக்கு பண்ணி 15வது நாள் ஆச்சு. எங்களுக்கு கட்டு எடுத்துட்டாங்க. அந்த கட்டு போட்டது எடுத்துட்டு பிறகு இப்போ நார்மல் நடக்கிற மாதிரி ஓரளவுக்கு நடக்கிறோம். ஒரு 3 மாத காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதுன்னா குறைஞ்சிச்சிங்க ஐயா. எங்களுக்காக எங்களுக்கு உதவி பண்ண இந்த சிவகுமார் டாக்டர் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா.